Kovai Tamil Nadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் சிறுதானியத்திலிருந்து மதிப்பூட்டப்பட்ட உணவுப் பொருட்களை தயாரிக்கும் பயிற்சி ஜூன் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறுதானிய வகைகளான கேழ்வரகு, கம்பு, சோளம், சாமை, தினை, பனிவரகு போன்றவை மக்களால் உணவில் ஓரளவு சேர்த்துக் கொள்ளப்படுகிறது. நகர்ப்புறங்களில் கேழ்வரகு மட்டும் பெரும்பாலும் பயன்பாட்டில் உள்ளது. இந்த பயிற்சியில் சிறுதானிய வகைகளில் உள்ள சத்துக்களையும் அவற்றை பயன்படுத்தி தயாரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் பற்றி விளக்கப்படும். பயிற்சியில் பாரம்பரிய உணவுகள், பிழிதல், அடுமனை பொருட்கள், உடனடி தயார் நிலை உணவுகள் போன்ற மதிப்பூட்டப்பட்ட தொழில்நுட்பங்கள் பற்றி கற்றுத்தரப்படும். இப்பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்புவோர் ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று எழுபதை கட்டணமாக செலுத்த வேண்டும். பயிற்சி அறுவடை மின்சார் தொழில்நுட்ப மையம் ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை, வேளாண் பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், coimbatore ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஆகும். பேருந்து நிறுத்தம் வாயில் எண் ஏழு, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், மருதமலை சாலை வழியாக coimbatore ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஆகும். மேலும் விவரங்களுக்கு பேராசிரியர் மற்றும் தலைவர், அறுவடை மின்சார் தொழில்நுட்ப மையம், வேளாண்மை பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், coimbatore. அலைபேசி எண் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஐந்து ஒன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு. மேலும் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு இரண்டு ஆறு ஆறு ஒன்று ஒன்று இரண்டு ஆறு எட்டு ஆகியவற்றில் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளது.